நீதியை பெற்றுக்
දැන් මේකේ අධිකරණ කටයුතු වලට එකෙන් එක ලින්ක් එක ඈදන්න ඕනේ. නැතුව මේ ඇකියුස් උසාවි දාපු ගමන් වෙන්නේ මොකද්ද? උසාවියෙන් රිලීස් වෙනවා. ඒකද ඔයාලට කරගන්න ඕනේ. එහෙම නැත්නම් මේකේ හරියටම දීලා මරණීය දණ්ඩෙන් දඩුවම් කරන්න උසාවියට දාන්න ඕනේ.
இது வந்து முழுமையான விசாரணை முழுமையான விசாரணை முடிஞ்ச பிறகுதான் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியும் நீதிமன்றத்தில். நாங்கள் எடுத்த விதத்துக்கு நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட்டோம்னு சொன்னா நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் வந்து உடைக்கப்பட்டுரும். எப்படியான முடிவு உங்களுக்கு வேணும்?
எங்களுக்கு நல்ல முடிவு வேணும். ஆக்களை தெரிய வேணும். ஆக்களை பிடிக்கத்தானே வேணும்.
நீங்க வடிவா விசாரணை செய்து பிடிங்க.
ஆளை ஆளை பிடிக்கத்தானே வேணும். ஏன் இவ்வளவு நாளும் பிடிக்கல?
මේමයි මිනිස්සුන්ට දැනුවත් කරලා මේක ගෙනහිල්ලා උසාවියෙන් එයා කිව්වොත් එහෙම මේක මෙහෙම යන්නේ කියලා, එතකොට අපි මොකද කරන්නේ උසාවියට?
என்னவா?
பொதுமக்களுக்கு வந்து விசாரணை விசாரணை நடவடிக்கை முறையை இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட சொன்ன மட்டும் சொன்னா சந்தேக நபர்கள் தப்பிக்கிறதுக்கு இடம் ஒன்று இருக்கு, சரியா?
ஆமா.
இப்போ அதனால வந்து இந்த இடத்துல சொல்லிடலாம்.
එතකොට ලෝයර් කෙනෙක් හරහා එයා උසාවියට කිව්වොත් එහෙම මෙහෙම තමයි මෙතන උනේ කියලා මම මොකද්ද කියන්නේ උසාවියට?
நீதிமன்றத்தில் சந்தேக நபருக்கும் வந்து கதைக்கிறதுக்கூடிய உரிமைகள் இருக்கு. அவர் லோயர் மூலமாக போய் அவருடைய எண்பிப்புகளை எண்பிச்சா நீதிமன்றத்தில் ஒன்றும் செய்யலாது.
ஆ
එතකොට කේස් එක අහක යනවා.
வழக்கு வந்து அங்கால போயிடும்.
එතකොට අරයා නිදහස් වෙලා එනවා.
அதுக்கு பிறகு அவர் விடுதலை ஆயிடுறார்.
இதுக்கு முதல் மூன்று இதுக்கு முதல் மூன்று படுகொலை ஒரு படியின காண இல்லை. அவ்வளவு நாளும் ஒன்றும் நடக்க இல்லை தானே. இதுக்கு முதல் மூன்று படுகொலை நடந்திருக்கு, ஒரு படியின காண இல்லை.
අනතුරුදාන් වීමක් සිදු වෙලා තියෙනවා. ඒකට පියාමාර්ග මොකද කියලා.
துப்பாக்கியோட நடந்திருக்கு.
මොකද්ද අතුරුදහන් වීම කියලා?
யார் காணாம போனது?
மறுபடியும் அங்க
கரும்புள்ளியா?
இல்ல இல்ல வயக்காலுக்கு இல்ல, காணாம ஒரு படியும் காணாம ஒரு படியும் போட்டு
ඒ පාණියම් වල ඒකට ඒකටත් වෙනම ටීම් එකක් දාලා ඉන්නවා කියන්නේ.
இல்ல, அதுக்கு வந்து வேற விசாரணை குழுக்கள் இருக்கு. அது அதுக்கு வந்து வேற விசாரணை குழுக்கள் இருக்கு.
நாங்கள் என்ன கேட்கிறோம்டா சார், உங்களை குறை சொல்றாங்க வேற எல்லாம் துரிதப்படுத்தணும்.
துடிலப்படுத்துவான்.
பிள்ளைகள் எல்லாரும் பெற்றோர்கள் எல்லாரும் பயந்து கொண்டிருக்கிறோம்.
போலீஸ்
නෑ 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 එහෙම නෙමෙයි මං කියන්නේ. දැන් මේකේ අපි දේවල්
எமது பிரதேசத்தில் இடம்பெற்ற படுகொலைக்கான
මේකේ මේ දේවල් අධිකරණයෙන් තීන්දුව දෙනවා ඇරෙන්න මට මේකේ මොනවත් කරන්න බෑනේ. අපි අපි එතකොට ලින්ක් එකෙන් ලින්ක් එක ලින්ක් එකෙන් ලින්ක් එක සසඳලා තමයි උසාවියට දෙන්න ඕනේ.
எந்த ஒரு எந்த ஒரு வந்து எந்த ஒரு விடயத்துக்காக நீதிமன்றத்துல போனா நீதிமன்றத்துல தார தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு.
එහෙම
அதை வந்து எங்களால மாற்றி அமைக்கலாது.
ආமா.
ஆனா அது தீர்ப்பு வழங்குறதுக்குரிய விசாரணைகளை நாங்க ஒவ்வொரு சங்கிலி மேல தான் தொடுத்து கொண்டு போகணும். அது வந்து வெளியிடங்களுக்கு நாங்க விடையிலாது.
දැන් ඒක මේකේ තොරතුරු දැනට එයාලා එකහුව කරගෙන ඉන්නේ. නමුත් අධිකරණයට කරුණු වාර්තා කරන්න තව එකහුව කරගන්න ඕනේ. එහෙම නැතුව ගියොත් ලෝයර්ස්ලා දාලා එයාලා රිලීස් වෙනවා.
விசாரணை வந்து நடந்து கொண்டு தான் இருக்கு, கைவிடப்படையில. ஒவ்வொரு விசாரணையும் வந்து தங்க சங்கிலி மேல தான் கொண்டு கொண்டு போயிடலாம் ஒவ்வொரு விடயங்களுக்கும்.
இப்ப பதினெட்டு நாள்ன்றதுல நாங்க யோசிக்க வேண்டியது இல்லை.
சரி
குற்றவாளிகளை கண்டுபிடிக்க பொறுப்பு போலீசார்ட்ட தான் இருக்குது.
ஓ சரி.
அப்ப போலீசார் அந்த விசாரணையை துரிதப்படுத்தானே வேணும். போலீசாருக்கு அந்த இது இருக்குதானே.
විසාරණ මේ විමර්ශන පවත්වන ඒකේ කමක් නැහැ සර්.
ඔව්.
අපි මේ සැකකරු අත්අඩංගුවට ගැනීමේ බලය පොලිසියට තියෙන්නේ. එතකොට ඒක ඉක්මන් කරන්න
සැකකරු දැම්ම අත්අඩංගුවට ගන්න බෑ කියන්නේ. සැකකරු දැම්ම අත්අඩංගුවට ගත්තොත් මේ ඒ කේස් එක අහක යනවා.
සන් සර් என்ன சொல்றேன்னு சொன்னா சந்தேக கைது செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக கைது செய்யக்கூடாது. விசாரணை எல்லாத்தையும் ஃபுல்லா எங்களை பூர்ணப்படுத்தி கொண்டு தான் கைது சந்தேக நபரை கைது செய்ய வேணும்.
விசாரணை நடக்குதா?
ஓ நடந்து கொண்டு தான் இருக்கு.
இல்ல, விசாரணை செய்ய இந்த சிசிடிவி கேமராக்களின் பயாருக்க டவுனுக்கு ஏதாவது
ඒවා ඔක්කොම බලලා තියෙන කියන්නේ.
ஆ எல்லாம் எல்லா மோடஸ் எடுத்தாச்சு.
பார்த்ததா தெரியல ஒன்றும்.
ඒවා බලලා තියෙන්නේ. ඒක ඒක
அதெல்லாம் பார்க்க
என்ன நாட்பட்டா மாதங்களுக்கு போயிட்டால் அது அழிஞ்சிடும்.
ඒවා ඔක්කොම බලලා තියෙන්නේ.
இல்ல இல்ல எல்லாம் பா
ඒවා උසාවි නියෝග අරන් තියෙන හැම එකටම.
நாங்க முடிப்போம். என்ன அப்புறம் இது வாய்ச்சி நாங்க முடிப்போம். நீங்க அப்படியே பிச்சிருமுங்க. திரும்ப அங்க வெளியில காய் பண்ணாங்க.
நாங்க வெளியில கதைப்போம்.
நெட்டாங்கன்ற போலீஸ் பார்க்க மாட்டேன். எங்களுக்கு நீங்கள் தானே பாதுகாப்பு. மல்லாவில இருக்கிற ஆட்கள் யார் பாதுகாப்பு? நீங்கள் இல்ல. அப்ப நீங்க என்ன செய்த நீங்க அதுதான் எங்களுக்கு தேவை. நீங்கள் என்ன செய்த நீங்க உங்களுக்கு உங்களுக்கு
නෑ නෑ ඒක කොහේ කොහේ වුණත් මම ඒක බලනවා කියන්නේ. නෑ නෑ ඒක බය වෙන්න එපා.
எங்க இருந்தாலும் சார் உங்களுக்கு பாதுகாப்பு கட்டாயம் தருவார்.
இல்ல இல்ல, அது அதான் அதுக்காக வேண்டி தான் நாங்க வந்து நிக்கிறோம். அப்ப நீங்க தடி கழிச்சு விடல தானே. உங்களுக்கு மட்டும்தான் மகஜரை கொண்டு வரோம் நாங்கள். இவ்வளவு பேர் நாங்க மினக்கெட்டு வரோம். கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் ஆச்சு. சஜீவ் இப்ப வேற ஒரு ஆள் கொலை செய்யப்பட்டிருந்தா நீங்க சொல்லாம அவர் அப்படி செய்தவர் இப்படி செய்தவர் அதான் இருக்குமான்னு நீங்க உங்களோட விசாரணையில வேற வியூல கொண்டு போயிருக்கலாம். சஜீவன் யாருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், முழு பேருக்குமே தெரியும்.
அப்படி ஒரு ஆளை நாங்கள் இலங்கையிலே காண மாட்டோம். அவனை போல ஒரு ஆள்.
නෑ මේක ඊට වැඩිය වැඩි කල් යයි. මොකද හේතුව එකක් උසාවි නියෝග ගන්න ඕනේ.
பதினெட்டு நாளாகி வந்து நீங்கள் கை சந்தை இந்த கொலை தொடர்பாக வந்து ஒரு தடயத்தை நீங்க கண்டுபிடிக்க இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம்
ඊට පස්සේ ෆෝන් ඩීටේල් ගන්න ඕනේ. ඔහොම ඉන්න පොඩ්ඩක්. ෆෝන් ඩීටේල් ගන්න ඕනේ. එතකොට මේ එකින් එක දැනට කලෙක්ට් කරගෙන යන්නේ. ඊළඟට WhatsApp details ගන්න ඕනේ. ඒවා මේ අපි හිතන විදියට ඉක්මනට දෙන්නේ නැහැ. එතකොට ඒවත් එක තමයි මේ කේස් එක යන්න ඕනේ.
ஓகே ஓகே, எல்லா ஒரு நிமிஷம் கேளுங்க. எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே. உங்களோட எல்லா டீடைல்ஸும் எடுத்துட்டீங்க. எடுத்து இவ்வளவு நாள் ஆச்சு, பதினெட்டு நாள் ஆச்சு.
இல்ல இல்ல இன்னும் எடுக்கப்படல.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல.
இல்ல போறோம். இல்ல நான் கேட்கிறேன் என்னென்றால், இப்ப நான் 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 பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் பேசுறேன், சரியா? இப்ப பதினெட்டு நாளாகியும் வந்து உங்களால விசாரணைக்கு தேவைப்பட்ட தகவல்களோ கூட திரட்ட முடியலைன்னு சொன்னால் இந்த தடயங்கள் ஒன்றையுமே வந்து நீங்கள் இதுவரையில கண்டறியலைன்னா இந்த கொலையில போலீசாருக்கு சந்தேக சம்பந்தம் இருக்குன்னு ஏன் மக்கள் சந்தேகப்படக்கூடாது?
ඔව්.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வீடியோ ஆ முன்ன நிற்கணும்.
நீங்க முன்போடுக்கார முன்ன போங்க.
கரணை கேட்டால் தெரியும்.
என்ன முன்ன போமா, முன்ன போங்க, கொஞ்சம் முன்ன போங்க. நீங்க முன்ன முன்ன கொஞ்சம் முன்னே அப்படி
உறவுகளே, மாணவி சஜீவனுக்கு நடந்தது இன்று உங்களுடைய பிள்ளைக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கும். இந்த விடயத்திலே நாங்கள் பாராமுகமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நீதி அநீதியாக அந்த குடும்பத்துக்கு பொறுப்பேறும் என்ற அடிப்படையிலே அந்த குடும்பத்தினுடைய முக்கியமான ஒரு பிள்ளை அந்த குடும்பத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றார். பதினெட்டு நாட்கள் கடந்தும் அந்த நீதிக்கான விசாரணை இன்று திறப்பில் போடப்பட்டிருக்கின்றது. எனவே உடனடியாக போலீசார் விசாரணையை முன்கொண்டு சென்று கொலையாளிகளை உடனடியாக கைது கண்டுபிடித்து கைது செய்யப்பட வேண்டும் என்பதை கோரி மல்லாவி பொது அமைப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்ற கவனஈர்ப்பு போராட்டம் தற்போது மல்லாவி நகரை வந்திருக்கின்றது. அந்த வகையிலே அனைவரும் இந்த போராட்டத்தை கலந்து கொண்டு இந்த சஜீவனுடைய படுகொலைக்கு நீதி கோரிய போராட்டத்தை போராட்டத்தை வலுக்கேற்றுமாறு உங்களை அன்பாக வந்திருக்கின்றோம். அன்பான வர்த்தக பெருமக்களே, அன்பான உறவுகளே, ஒரு சமூக பணியிலே ஒரு சமூக செயற்பாட்டாளனாக ஒரு பணியிலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றான். மிக மோசமான முறையிலே பதினெட்டு நாட்களுக்கு முன்னர் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எட்டு மணியளவிலே தனது வீட்டிலிருந்து வெளிச்சென்ற இளைஞன் வவுனிக்குளம் மூன்றாம் பிரிவு பகுதியிலே மர்மமான நீதியை பெற்று
நீங்க சொல்ற மாதிரி அங்க எல்லாம் லைன் பண்ணி நிக்கலாம். ஓ, அப்ப கணக்கு கணக்கா வட்டி கொண்டு வந்தா சரி.
சிலோ சிலோ
ஓ.
அன்பான உறவுகளே, ஒரு மனுவை சகித்து என்று எத்தனை நாட்கள் கழிந்தும் மல்லாவி
இந்த ஆர்ப்பாட்ட போராளி பொதுமக்கள் அவருடைய நண்பர்கள், உறவுகள், உற்றார் உறவுகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எமது
சபைகளுக்கு நீதி வேண்டும். எமது ஒன்பது சபைகளுக்கு நீதி வேண்டும். பணம் சுந்தரி குணமாக்கும் நிலைவாகும். பணம் சுந்தரி குணமாக்கும் நிலைவாகும். கொன்றவன் பெற்றிருக்க வீழ்ந்தவனுக்கு நீதி வேண்டும். கொன்றவன் பெற்றிருக்க வீழ்ந்தவனுக்கு நீதி வேண்டும். பணம் சுந்தரி குணமாகும் நிலைதான். அன்பான எங்களது நீதி வேண்டும், நீதி வேண்டும், நண்பனுக்கு நீதி வேண்டும். அனைவருமே பேரணியில் அனைவருமே ஒன்றுபடுவோம். ஒன்று நீதி வேண்டும், நீதி வேண்டும், நண்பனுக்கு நீதி வேண்டும்.
நல்ல நடவடிக்கை எடுங்க.
மன்னாரி பிரதேச பொது அமைப்புகள்
கடந்த ஜூலை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இருபத்தேழு வயதுடைய ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞர் வீட்டிலிருந்து வெளியே சென்று கொண்டிருந்த நிலையிலே அவர் தன்னுடைய உறவினர்கள் யாரோடு தொடர்பு தொலைபேசியிலே கதைத்து கொண்டு சென்ற பொழுது திடீரென போலீசார் மறிக்கிறார்கள். நான் கதைத்துவிட்டு மீண்டும் தொடர்பு கொள்கிறேன் என்று சொல்லி அவர் அந்த தொலைபேசியை அணைத்திருக்கிறார். அதற்கு பிற்பாடு அவரோடு எந்த விதமான தொடர்புகளும் இல்லை. ஆனால் அதற்கு பின்னர் அவர் இறந்த நிலையிலே, சந்தேக மர்மமான முறையிலே இறந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய அவருடைய அந்த மரணத்திற்கான காரணம் ஒரு படுகொலை என்பதுதான் உறவினர்கள் மற்றும் இந்த ஊரவர்களுடைய சந்தேகம். நிச்சயமாக அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் படுகொலை செய்யப்பட்டு இன்று பதினெட்டு நாட்கள் கடந்திருக்கிற நிலையிலும் இன்று வரை அந்த சந்தேக நபர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்த சந்தேக நபர்களை, இந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு போலீசார் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் எடுக்கவில்லை என்பது உறவினர்களுடையதும் மற்றும் இந்த ஊரவர்களுடையதும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. போலீசாருடைய செயல்பாடுகள் எதுவுமே மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதாக இருந்திருக்கவில்லை. இன்று கூட போலீசாருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை நீங்கள் சோதனை செய்தீர்களா, அது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னால் அது அழிந்துவிடும் என்று கேட்ட பொழுது அவர்களிடமிருந்து தெளிவான பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இன்று இந்த இடத்திலே ஒரு பேரணியாக வந்து இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு இங்கே வந்து போலீசாரிடம் இதுவரை ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்ட பொழுதும் அவர்கள் சொன்ன பதில்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. நொண்டிச்சாட்டுகளைத்தான் சொல்லுகிறார்கள். என்னவென்று சொன்னால், தாங்கள் அவசரப்பட்டு ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்திலே நிறுத்தினால் அவர் இலகுவாக தப்பி வெளியே வந்து விடுவார், அதனால் தாங்கள் விசாரணை செய்து முழு ஆதாரங்களை திரட்டிவிட்டு தான் தாங்கள் கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி, இது வெறும் ஒரு நொண்டிச்சாட்டு.
இந்த பகுதியிலே கடந்த காலங்களிலும் இந்த துணுக்காய் பாண்டியங்குளம் பிரதேசங்களில் வேறு பலரும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நபர் காணாமல் போய் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் எவருக்கும் நீதி கிடைக்கவில்லை. அது போலீசாருடைய அசமந்தம், போலீசார் வேண்டுமென்றே குற்றவாளிகளை பாதுகாக்கிற போக்கிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. இந்த ஊழல்வாதிகளையும் சட்டவிரோதமான தொழில் செய்பவர்களையும் பாதுகாத்து அவர்களை அவர்களுக்குரிய வழிவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகத்தான் போலீஸ் இருக்கிறதே தவிர, சமூக விரோத செயற்பாடுகளுக்கு பாதுகாப்பளிப்பதாகத்தான் போலீஸ் இருக்கிறதே தவிர, நேர்மையாக சட்டம் ஒழுங்கை மதித்து வாழுகிற மக்கள் இந்த பகுதிகளிலே பாதுகாப்பாக நிம்மதியாக வாழ முடியாத நிலைமை இருக்கிறது. ஒரு இருபத்தேழு வயது இளைஞன் வெளியே சென்று உயிரோடு திரும்ப முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், பெண் பிள்ளைகளை எவ்வாறு வெளியே விடுவது, அதைவிட வயது குறைந்த பிள்ளைகளை எவ்வாறு வெளியே விடுவது என்று தெரியாமல் இந்த பிரதேசத்து மக்கள் மத்தியில் ஒரு மரண பயம் பீடித்து தொற்றிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த படுகொலை இந்த படுகொலை தொடர்பிலே பதினெட்டு நாட்களாக போலீசார் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை ஒன்றை எடுக்கவில்லை. மக்கள் திருப்திப்படக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவும் அமைந்திருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால், இந்த படுகொலையினுடைய பின்னணியிலே போலீசாருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்கின்ற ஒரு வலிமையான சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது வந்து. ஆகவே இந்த பேரணி என்பது உடனடியாக இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதாக இருக்கிறது. இன்று போலீசாரோடு மக்கள் இந்த பேரணியின் முடிவிலே பேசி அவர்கள் விரைவாக அதை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே நம்ப முடியாவிட்டாலும் நாங்கள் தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுப்பதன் மூலமாகத்தான் இந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான சூழலை உருவாக்க முடியும். இல்லையென்றால் போலீசார் நிச்சயமாக குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே தான் ஈடுபடுவார்கள். ஆகவே நாங்கள் எல்லோரும் தொடர்ந்தும் இந்த கொலை தொடர்பான நீதி கிடைக்கும் வரை நாங்கள் உறுதியாக போராட வேண்டும்.
பலவிதமான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் தான் இதுக்கு முக்கியமான காரணம். சாதாரணமாக ஒரு மனிதனை கொண்டு போய் ஒருதன் கொலை செய்கிறது சாதாரணமான விடயம் அல்ல. அவனுக்கு பின்புலமான பாதுகாப்பு அங்கே இருந்திருக்கிறது. அந்த பாதுகாப்பு நிச்சயமாக அது யார் என்று கண்டறியப்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு இதிலே கதைக்கின்றேன், ஆனால் உத்தரவாதம் இல்லை. இந்த எங்களுடைய உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லை. அந்த இளைஞனுக்கு ஒரு அற்ப சொற்ப ஒரு குறிக்கப்பட்ட நேரத்தில் அவன் எட்டு மணிக்கு வெளிக்கிட்டு இருக்கிறான் வீட்டை விட்டு. அவன் அவனுடைய உயிர் சாதாரணமாக ஒரு மணித்தியாலம் ஒரு ரெண்டு மணித்தியாலத்திலே உயிர் பிரிந்திருக்கிறது. அந்த இந்த குறிக்கப்பட்ட நேரத்திலே அந்த இளைஞனுக்கு நடந்த ஒரு சம்பவம் ஏன் எங்களுக்கு நடக்காது? எங்களுடைய பிள்ளைகளுக்கே நடக்காது, எங்களை சார்ந்தவர்களுக்கே நடக்காது. அப்போ நாங்கள் சமூகத்திலேயே எங்களுடைய நியாயத்தை தட்டி கேட்க முடியாதா? எங்களுடைய நியாயம் வெளிப்படக்கூடாதா? சமூகத்திலே உரிமை யாருக்கும் இல்லையா? இந்த பிரதேசத்தில் உள்ளவனுக்கு உரிமை நிச்சயமாக வேண்டும். எங்களுக்கு அரசாங்கம் இதுக்கு ஒரு பதில் தர வேண்டும். ஏனைய நாடுகளில், சர்வதேச நாடுகளிலே இப்படியான கொடுமை நடந்தால் உடனடியாக அவன் தண்டிக்கப்படுகிறான். அப்படியான தண்டனையை நிச்சயமாக கொடுத்து இந்த இளைஞனுக்கு நடந்த கொடூரம் இனிமேல் உள்ள இந்த சமுதாயத்திலே நடக்காது, நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும்.
தேசத்திலே நடைபெற்ற இந்த சஜீவனின் படுகொலை எல்லோர் மக்களிலும் எந்த எந்த விதத்திலும் தாங்க முடியாத துன்பத்தில் இருக்கிறார்கள். இவர் ஒரு சமய தொண்டராக பல எட்டு வருஷங்களுக்கு மேலாக மல்லாவி சிவங்கோயில் யோபுரம் சிவன் கோயிலிலே பல பல தொண்டுகளை முன்னின்று செய்தவர். இவரின் இழப்பு பெரும் இழப்பாக இருக்கின்றது. இன்றைய தினமே வரலட்சுமி பூசை அன்று அவரை நாங்கள் அந்த சிவன் ஆலயத்திலே அவர் செய்கின்ற தொண்டை நீங்களே எல்லோரும் அறிந்திருப்பார்கள். அவர் இப்படி ஒரு எதிர்மாறான ஒரு இப்படியான படுகொலைக்கு உட்பட இயலாத ஒரு ஆள் இப்படி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது யாராலும் தாங்க முடியாத வேதனையாக இருக்கின்றது. இதற்கான முடிவை இந்த இந்த பகுதியில் இருக்கின்ற இந்த எமது பாதுகாப்புக்காக இருக்கின்ற போலீஸ் படையினர், இராணுவத்தினர் யாருமே எல்லாருமே சேர்ந்து இதை கண்டுபிடித்து தர வேண்டும் என்பதை இந்த இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டு எமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி அம்மாட்டை எமது மகையரை நாங்கள் கையளிக்கின்றோம். எமது ஆலயத்தின் சார்பாக மகளிரை கையளிக்கிறோம்.
போங்க அப்படி.